இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆடிப்பூரத்துக்கு அம்பாளுக்கு வளையல் மாலை எப்படி கட்டுறது அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். முதல்ல இந்த மாதிரி உள்ள நூல் எடுத்துக்கோங்க, அதை ரெட்டையாக எடுத்துக்கலாம். ஒரே ஒரு வளையலை மட்டும் எடுத்து இந்த மாதிரி டைட்டாக வந்து ஒரு நாட் போட்டுக்கோங்க. அடுத்த வளையலை எடுத்துட்டு இந்த கட்டை விரலால் நல்லா டைட் பண்ணிக்கோங்க. வளையலுக்கு உள்புறமாக விட்டு இந்த மாதிரி டைட்டாக இழுத்தீங்க அப்படின்னா அழகாக அது வந்து செட் ஆயிரும். இதே மாதிரியே ஒரு ஒரு வளையலுமே மெயினாக அந்த கட்டை விரலை மட்டும் நம்ம நல்லா டைட்டாக அந்த வளையலை பிடிச்சிட்டு உள்ள வளையலோட உள் வழியாக அந்த நூலை விட்டு இழுத்தீங்கன்னா அழகாக நமக்கு வந்துடும். இதே மாதிரி ஒன்று ஒன்றா கோர்த்துக்கோங்க. வளையல் எதுவுமே உடையாமல் இருக்கணும். அம்பாளுக்கு வந்து கண்டிப்பாக கண்ணாடி வளையல் தான் போடணும். கண்ணாடி வளையல் போடுறது தான் சிறப்பு. இதே மாதிரி ஒத்த படையில் வர மாதிரி கட்டிக்கோங்க. லாஸ்ட் வளையல்லையும் இந்த மாதிரி நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா வளையல் வந்து கலராமல் இருக்கும். லாஸ்ட்டில் ரெண்டு பக்கமும் இன்னும் கொஞ்சம் உள்ள நூல் கட்டிக்கிட்டிங்கன்னா நம்ம படத்துக்கு போடுறதுக்கோ சாமி சிலைக்கு போடுறதுக்கோ ஈஸியாக இருக்கும். இதே மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.